Good evening friends, welcome to Vidhaigal study centre. அந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு T N P S C கிட்ட இருந்து ஏழு ப்ரெஸ் ரிலீஸ் வந்திருக்கு. ஓகேங்களா? நிறைய எக்ஸாம்ஸ்க்கான ரிசல்ட் வந்திருக்கு. சில எக்ஸாம்ஸ்க்கான ஓரல் டெஸ்ட்டோட மார்க் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. சில எக்ஸாமுக்கு ரேங்க் லிஸ்ட் விட்டுருக்காங்க. சில எக்ஸாம்ஸ்க்கு என்னைக்கு இன்டர்வியூ சொல்லிட்டு ஷெடியூல் விட்டுருக்காங்க. அண்ட் சில எக்ஸாம்ஸ்க்கு ரிசர்வ் லிஸ்ட் விட்டுருக்காங்க. ஓகேங்களா? அது போல டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஓகேங்களா? என்னென்ன எக்ஸாம் பாருங்க. Assistant jailer men and women. ஓகேங்களா? அது ரிலேட்டடான ஃபைனல் ரிசல்ட் விட்டுருக்காங்க. ஓகேங்களா? ஜான்வரி டுவெண்ட்டி ஃபோர். ஓகேங்களா? அடுத்து வந்து கம்பைன்ட் இன்ஜினியரிங் சர்வீஸ். ஓகேங்களா? அதோட ஓரல் டெஸ்ட் மார்க் விட்டுருக்காங்க. அடுத்து combined geology subordinate service examination, இதோட ஓரல் டெஸ்ட் மார்க்கும் அண்ட் ரேங்க் லிஸ்ட்டும் விட்டுருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து combined research assistant in various subordinate services, Tamil Nadu town and country planning and general subordinate service, இதோட ஃபைனல் ரிசல்ட் விட்டுருக்காங்க. அது பற்றின டீட்டெயில்ஸ் நம்ம உள்ள பார்ப்போம். ஓகேங்களா? அடுத்து ஃபாரஸ்ட் அப்ரண்டிஸ். ஓகேங்களா? Group six services, Tamil Nadu forest subordinate service, இதோட ஓரல் டெஸ்ட் மார்க். ஓகேங்களா? அடுத்து கம்பைன் லைப்ரரி எக்ஸாமினேஷன், இதோட இன்டர்வியூ இப்போ தான் முடிஞ்சிருந்துச்சு. ஓகேங்களா? அதோட ஃபைனல் ரிசல்ட் விட்டுருக்காங்க. நேற்று முடிஞ்ச இன்டர்வியூ. ஓகேங்களா? அடுத்து ஓகேங்களா, இதுதான் இந்த ஏழு எக்ஸாம்ஸ்க்கான ஃபைனல் லிஸ்ட் வந்து விட்டுருக்காங்க. ஓகேங்களா? இப்போ அதோட டீட்டெயில்ஸ் வந்து நம்ம ஒன்று ஒன்றா டீட்டெயிலாக பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த இது எப்படி பார்க்குறது நிறைய பேர் கேட்டிருந்தேன். ரெக்ரு ரெக்ரூட்மெண்ட்குள்ளே ரிசல்ட் பேஜுக்குள்ளே போனீங்கன்னா இது எல்லாமே இருக்கும். ஓகேங்களா? இங்கே ஃபர்ஸ்ட் வந்து combined engineering service services in examination. ஓகேங்களா? அது பார்ப்போம். அதில் இன்னைக்கு வந்து அப்டேட். ஓகேங்களா? Detail details of the marks obtained by the candidates both in the written examination held on two seven two thousand twenty two forenoon and and the oral test phase oral test வந்து பேஸ் த்ரீக்கு என்னைக்கு நடந்தது? இன்னைக்கு twenty four one two thousand twenty four. Relating to the post of assistant engineer highways department. ஓகேங்களா? சிவி அந்த மாதிரி வேரியஸ் எக்ஸாம்ஸ்க்கு வந்து ஓரல் டெஸ்ட் அதோட ஃபைனல் ரிசல்ட் அதெல்லாம் விட்டுருக்காங்க. ஓகேங்களா? ஒன்றும் இல்லை ரெண்டு இல்லை, நமக்கு ஏழு எக்ஸாம்ஸ். ஓகேங்களா? கம்பைன்ட் இன்ஜினியரிங் சர்வீசஸில் இதெல்லாம் ஒன்று ஒன்று ஒரு ஒரு போஸ்ட். ஓகேங்களா? இங்கே பாருங்க, ஒன்று ஒன்றுத்துக்கு தனித்தனியாக விட்டுருப்பீங்க, அதெல்லாம் பார்த்துக்கோங்க ஒன்று ஒன்றா. Post of assistant engineer Chennai metropolitan development authority, இந்த போஸ்ட்டுக்காக ஒன்று ஒன்று ஒன்றுக்கு ஒரு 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 தனித்தனி இதுக்கும் தனித்தனியாக போட்டுருப்பாங்க, அதை நீங்கள் பார்த்துக்கலாம். Relating to the post of automobile engineer இந்த மோட்டார் வெஹிக்கல் மெயின்டெனன்ஸ் டிபார்ட்மெண்ட். ஓகேங்களா? இந்த மாதிரி இதுலேயே வந்து நிறைய இருக்குது. ஓகே, இதுக்கு எல்லாத்துக்குமே ஃபைனல் ரிசல்ட் இருக்காங்க, ஓரல் டெஸ்ட் மார்க்கு இது ஒன்று. அடுத்து வந்து கம்பைன்டு ஜியாலஜி சபார்டினேட் சர்வீஸ். ஓகேங்களா? இதோட ஃபைனல் ரிசல்ட் விட்டுருக்காங்க. ஓகேங்களா? ஃபைனல் ரிசல்ட் ரேங்க் லிஸ்ட் விட்டுருக்காங்க. நேற்று வந்து இன்டர்வியூ நடந்துருந்துச்சு, இதை பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இதில் இதில் இந்த பார்க்குறப்போ உங்களுக்கு என்ன ஒன்று ஃபீல் ஆகுதுன்னா, நமக்கு T N P S C எக்ஸாம்ஸோட process வந்து ஸ்பீடப் ஆயிருக்கு. ஓகேங்களா? அண்ட் வந்து கண்டிப்பாக வந்து எக்ஸாம்ஸ் வந்து நமக்கு சொன்ன டேட் முன்னாடி மாதிரி ரொம்ப டிலே ஆகாது, கொஞ்சம் சீக்கிரம் வந்துடும். உங்கள் ப்ரிப்பரேஷன் நீங்கள் ஸ்பீடப் பண்ணுங்கள். அண்ட் இப்போ வந்து இவ்வளோ பேர் வந்து இங்கே போஸ்டிங் வாங்குறாங்க, ஓகேங்களா? வாங்குறாங்களா, இவங்களுமே வந்து இப்போ நம்ம என்ன நீங்கள் என்ன மன மனநிலையில் இருக்கீங்களோ அந்த மனநிலையில தான் இருந்திருப்பாங்க, ஓகேங்களா? நம்மளால் பாஸ் ஆக முடியுமா, எக்ஸாம்ஸ் ஒழுங்காக நடக்குதா இல்லையா, இந்த மாதிரி நமக்கு என்ன குறைகளே நம்ம பேசிகிட்டு இருக்கோம் தெரியுமா? இப்போ குரூப் டூக்கு டூ ஏக்கு மெயின்ஸ் எடுக்கணும், குரூப் ஃபோருக்கு இங்கிலீஷ் வைக்கணும், இதெல்லாம் இதெல்லாம் வச்சா நல்லது தான், ஓகேங்களா? வச்சாலும் வைக்கிறதுனாலும் நம்ம எக்ஸாம் எழுத தான் போகிறோம், ஓகேங்களா? அதுக்கான போராட்டம் தனியாக ஒரு சைடு போயிட்டு இருக்கு, அது போகட்டும், அது வரட்டும், ஓகேங்களா? இது மற்றது நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிருங்க. சைடில் ஜிஎஸ் ஸ்ட்ராங் பண்ணுங்க, மற்றதெல்லாம் உங்களோட ப்ராசஸில் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருங்க, ஓகேங்களா? அந்த மாதிரி அவங்க வந்து ரொம்ப டீவியேட் ஆகாமல் இருந்ததால தான் இப்போ வந்து இந்த ரேங்க் லிஸ்ட்டில் உங்களால் டாப்பராக வந்து வந்திருக்கு, வர முடியுது, ஓகேங்களா? அதுக்கான ரீசன் வந்து இதுதான். ரொம்ப நீங்கள் டீவியேட் ஆகி போயிடாதீங்க, ஓகேங்களா? நிறைய பேர் நிறைய அப்படி தான் டிமோ டிமோட்டிவேட் பண்ணுவாங்க, ஓகேங்களா? இந்த மாதிரி பண்ணலாம், அந்த மாதிரி பண்ணலாம், போராட்டம் பண்ணலாம், அது பண்ணலாம், இது பண்ணலாம்னு சொல்லிட்டு எல்லாம் பண்ணலாம். சரி, கடைசியில் நமக்கு தான் டைம் வேஸ்ட்டு, ஓகேங்களா? அதுக்குன்னு போராட்டம் பண்ணுறாங்க. இப்போ இன்ஸ்டியூட் இருக்கோ இல்லை ஏதோ எல்லாம் வந்து இன்ஸ்டியூட்டோ இல்லை நாங்கள்லாம் இருக்கோம், ஓகேங்களா? என்ன இஷ்யூஸோ என்ன இதுவோ அதுக்கான ஸ்டெப்ஸ் நம்ம எடுத்துகிட்டு தான் இருக்கோம். உங்களோட ஹெல்ப் ஏதாவது தேவைப்பட்டுச்சு, இப்போ வந்து எதாவது மெயில் போடணும், இல்லை இந்த ட்விட்டர்லையோ இல்லை எக்ஸ் இதுலேயோ வந்து நம்ம ட்ரெண்ட் பண்ணணும், இது மாதிரி நம்ம ஹெல்ப் கேட்டாங்கன்னா அப்போ வந்து நீங்கள் பண்ணுங்கள். அதை விட்டுட்டு நீங்கள் சும்மா போயிட்டு யாரோ ஒருத்தர் வீடியோ போடுறப்போ அது கீழே போயிட்டு இந்த மாதிரி குரூப் டூ ரிமூவ் ரிமூவ் பண்ணணும், குரூப் டூ மெயின்ஸ் ரிமூவ் பண்ணணும், குரூப் ஃபோருக்கு இங்கிலீஷ் சேர்க்கணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், ரெஃபார்ம் சொன்னால் ஒரு டி அவங்க வந்து ஒரு இன்ஸ்டியூஷன் தான் வச்சுருக்காங்க, ஓகேங்களா? அவங்க ஜஸ்ட் அவங்கக்கிட்ட நீங்கள் போய் புலம்பி சொல்லி எல்லாம் வந்து அவங்க ஒன்றும் எக்ஸாம் நடத்துறது கிடையாது, அவங்க ஒன்றும் மாற்ற போகிறது கிடையாது. அதனால் அதில் போய் நீங்கள் பேசிட்டு அந்த அந்த வீடியோ உட்காந்து ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பார்த்துட்டு அது உங்களோட டைம் தான் வேஸ்ட்டு, ஓகேங்களா? உங்களுக்கு தான் அது லாஸு, அவங்களுக்கு அது நல்லது தான், ஓகேங்களா? இப்போ வீடியோ போட்டாங்கன்னா ஒரு மணி நேரம் வீடியோ நீங்கள் உட்காந்து பார்த்துட்டு அது கீழே புலம்பிட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கு நல்ல வியூஸ் வரப்போகுது, அதில் ஒரு அவங்களுக்கு ஒரு அமௌண்ட் வரப்போகுது, அது உங்களுக்கு அது ஒரு பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜி மாதிரி அது போயிட்டு இருக்கும், ஓகேங்களா? அதில் பாதிக்கப்பட போகிறது என்னவோ நீங்கள் தான், உங்களோட டைம் தான் வேஸ்ட்டு. இதை பார்த்துக்கோங்க, ரொம்ப டிவேட் ஆகாதுங்க. நீங்கள் படிக்கிறதுல ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்த ரிசல்ட் எல்லாமே வந்த மாதிரி தான் இருக்குது, ஓகேங்களா? அதனால் திரும்ப வந்துடும் எக்ஸாம்ஸ் அது எல்லாமே வந்து டக்கு டக்கு டக்குன்னு வந்துடும். படிக்கிறவங்க போயிடுவாங்க. அந்த மாதிரி நம்ம புலம்பிட்டே இருக்க வேண்டியதுதான், ஓகேங்களா? இதை இதை கொஞ்சம் இது பண்ணுறோம், ஓகேங்களா? சில சில விஷயம் இருக்குதான், ஓகேங்களா? சரி பண்ண வேண்டிய விஷயம் இருக்குதா. அதுக்காக நீங்கள் உங்களோட டைம் இவ்வளோ டைம் அதுக்கு வேஸ்ட் ஆக்கணும்னு கிடையாது, ஓகேங்களா? என்ன சொல்கிறாங்களோ, இப்போ சப்போஸ் ஏதாவது ஒரு இது தேவைப்பட்டுச்சு, இல்லை எங்கேயாவது ஒரு கேதரிங் மாதிரியோ இல்லை ஏதோ ட்ரெண்ட் பண்ணணும், இல்லை மெயில் போடணும், இது மாதிரினா ஹெல்ப் கேட்குறப்ப நீங்கள் போய் பண்ணுங்கள். மற்ற டைமில் அதவே வச்சுட்டு அதுக்கு அதுக்குன்னு ஒரு ஒரு குரூப் க்ரியேட் பண்ணிக்கிட்டு அதில் உட்காந்து டைம் வேஸ்ட் பண்ணிட்டு பேசிட்டு இருக்காதுங்க. அதில் ஒரு தேவையில்லாத ஒரு நாலு டாபிக் வரும், நாலு பேருக்கு நீங்கள் பதில் சொல்கிற மாதிரி இருக்கும், அது நிறைய டைம் வேஸ்ட், ஓகேங்களா? இதை பாருங்கள், ஓகேங்களா? ஒரே நாளில் ஏழு டெஸ்ட் ஏழு ஏழு அப்டேட் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? இதுலேயே தெரியுது நமக்கு ப்ராசஸ் கொஞ்சம் ஸ்பீடப் ஆகுது.
அது மாதிரி நம்மளோட கோரிக்கைகளும் ஒன்று ஒன்றா நிறைவேற்றிட்டு தான் வராங்க. டக்கு டக்குன்னு நமக்கு நடக்காது, நம்ம எதிர்பார்க்குற மாதிரி ஸ்லோவாக தான் நடக்கும். அதுக்கு என்னென்ன ப்ரொசீஜர் ப்ரொசீஜர் படி நம்ம ஃபாலோ பண்ணுவோம். நீங்கள் உங்களோட டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிருங்க, படிங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து ஃபாரஸ்ட் அப்ரண்டிஸ் எக்ஸாம். ஓகேங்களா? அதில் வந்து வித் ஹெல்ட் இருக்க இது எல்லாமே லிஸ்ட் எல்லாம் விட்டுருக்காங்க. ஓகேங்களா? யார் யார் என்னென்னு சொல்லிட்டு. அதுக்கு அடுத்து வந்து கம்பைன்ட் லைப்ரரி எக்ஸாம்ஸ். ஓகேங்களா? இதோட ஃபைனல் ரிசல்ட் விட்டுருக்காங்க. இதுக்கு இன்டர்வியூ நடந்துருந்துச்சு ரீசெண்டாக, இப்போ அதோட ஃபைனல் ரிசல்ட் விட்டுருக்காங்க. அடுத்து வந்து combined research assistant in various subordinate exams. இதுக்கு வந்து நேற்று வந்து இன்டர்வியூ நடந்துருந்துச்சு, இன்னைக்கு வந்து ஒரு ஃபைனல் ரிசல்ட் விட்டுருக்காங்க, யார் யார் செலக்டட் என்னன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? அடுத்து வந்து assistant jailer men and women, அதோட ஃபைனல் லிஸ்ட் விட்டுருக்காங்க. ஓகேங்களா? யார் யார் செலக்டட், யார் யார் வித் ஹெல்ல இருக்காங்க, எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்கு. ஓகேவா? அடுத்தது சிவில் ஜட்ஜ் இந்த தமிழ்நாடு ஸ்டேட் ஜுடிஷியல் சர்வீஸ். ஓகேங்களா? இந்த சிவில் ஜட்ஜுக்கு வந்து இன்டர்வியூ டேட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்காக ஓடி மெமோ இதெல்லாம் நம்ம டவுன்லோட் பண்ணி ஃபர்தர் ப்ரொசீஜர். ஓகேங்களா? என்னையிலேருந்து இருக்குன்னா twenty nine one two thousand twenty four to ten two two thousand twenty four. ஓகேங்களா? இது ஒரு நடக்குது, இது பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அப்படி பார்த்தோம்னா நமக்கு இன்னைக்கு வந்து ஏழு அப்டேட் இருக்குது. ஓகேங்களா? நீங்கள் வந்து உங்க நம்மள மாதிரி தான் இந்த இந்த கேண்டிடேட்ஸும் ஒரு நாள் உங்களை இப்போ என்ன மைண்ட் செட்டில் இருக்கீங்களோ அதே மாதிரி தான் இருந்திருப்பாங்க. ஓகேங்களா? குரூப் டூ மிஸ் ஆயிடுச்சு, குரூப் ஃபோர் மிஸ் ஆயிடுச்சு, அடுத்து என்ன பண்ணுறதுன்றது தெரியாமல் என்ன இப்போ உங்களை வேணாலும் அவங்க அவங்க வந்து கொஞ்சம் சீனியராக இருப்பாங்க. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு இல்லை மூணு வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ஃபீல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஓகே மைண்ட் செட் பண்ணிவிட்டு படிக்க ஆரம்பிச்சு இப்போ இந்த மாதிரி போஸ்டிங் வாங்கியிருக்காங்க. இன்றைக்கி இவ்வளோ பேருக்கு வந்து ஃபைனல் லிஸ்ட்டில் அவங்க மார்க் பார்க்குறப்போ அவங்க அவங்க ஹாப்பியாக, அவங்க சுற்றி இருக்கவங்க ஹாப்பியாக, அவங்க ஃபேமிலியில் ஹாப்பி, எல்லாருமே ஹாப்பி. ஓகேங்களா? நீங்கள் இதை பார்த்து தான் நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் ஏற்றிக்கணும். ஓகேங்களா? அதை விட்டுட்டு நீங்கள் வந்து மோட்டிவேஷன் போய் நீங்கள் வெளியில் போய் தேடிட்டு இருக்கக்கூடாது. அந்த மாதிரி வெளியிலேருந்து கிடைக்கிற மோட்டிவேஷன் வந்து ரொம்ப நேரத்துக்கு இருக்காது. அந்த வீடியோ பார்க்குற வரலும் உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகேங்களா? பார்த்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போயிடும். உங்களுக்குள்ளே ஒருத்தர் ஒருத்தருக்குள்ளே நீங்கள் எதனால் இந்த ஃபீல்டுக்குள்ளே படிக்க வந்தீங்க என்னென்னு பாருங்கள். இப்போ போஸ்டிங் வாங்குறாங்க அவங்கள பாருங்கள், அவங்களோட எப்படி கஷ்டப்பட்டு வந்தாங்கன்றது எல்லாத்தையும் நீங்கள் பார்த்து புரிஞ்சு நீங்கள் அதை ஃபாலோ பண்ணாலே போதும். ஓகேங்களா? நீங்கள் போயிட்டு டைம் அதிகமாக வேஸ்ட் பண்ணுற மாதிரி எனக்கு பர்சனலாக ஃபீல் ஆகுது. அதனால தான் அதை சொல்கிறேன். ஓகேங்களா? இதுதான் நான் இந்த வீடியோவில் சொல்லணும்னு நினச்சேன். நீங்கள் பாருங்கள், உங்களோட ப்ரிப்பரேஷனை நீங்கள் ஸ்பீடப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நமக்கு எல்லா எக்ஸாம்ஸும் ப்ராசஸ் ஸ்பீடப் ஆகிட்டே தான் இருக்குது. நமக்கு நோட்டிஃபிகேஷன் அடுத்தடுத்து வந்துகிட்டே தான் இருக்கும் இதுக்கப்புறம். ஓகேங்களா? மோஸ்ட் ஆஃப் the exams வந்து ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? இன்னும் பெருசாக மேஜராக இருக்கிற இந்த குரூப் டூ இது மாதிரி இதுதான் டக்கு டக்கு நமக்கு அப்டேட் வந்துடும் இதுக்கப்புறம். ஓகேங்களா? ஏன்னா மெயின்ஸ் ரிசல்ட் விடுறவரில் தான் நமக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதுக்கப்புறமேட்டா மற்ற ப்ராசஸ் எல்லாமே டக்கு டக்குன்னு முடிஞ்சிடும். மேக்ஸிமம் ஒரு ரெண்டு மாதத்துல எல்லா ப்ராசஸும் முடிகிற மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? அதனால நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்க. ஓகேங்களா? இப்போ குரூப் டூ மிஸ் ஆனால் கூட அடுத்த குரூப் டூ கான்சன்ட்ரேட் பண்ணி இப்போலேருந்து ஃபோக்கஸ் பண்ணால் தான் உங்களால் படிக்க முடியும். குரூப் ஃபோர் மிஸ் ஆச்சுன்னா குரூப் ஃபோருக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி போட்டு பிளான் பண்ணி நீங்கள் படிங்க. ஓகேங்களா? இல்லை ரெண்டு இதையும் ஃபோக்கஸ் பண்ணுறீங்கன்னா ஒரு டென் ஹவர்ஸ் படிக்கிறீங்கன்னா எயிட் ஹவர்ஸ் வந்து இந்த ப்ரிலிம்ஸ் அண்ட் குரூப் ஃபோருக்கு ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு டூ ஹவர்ஸ் வந்து மெயின்ஸ்க்கு ஃபோக்கஸ் பண்ணுங்கள், குரூப் ஒன்னோ குரூப் டூக்கோ. அந்த மாதிரி பிளான் பண்ணி அந்த மாதிரி உங்களோட டைம் வந்து யூட்டிலைஸ் பண்ணுங்கள். தேவையில்லாத உங்களோட டைமை நீங்கள் வேஸ்ட் பண்ணிக்காதீங்க. ஓகேங்களா? அந்த பண்ணுறேன் இதை பண்ணுறேன் அதுக்குன்னு தனியாக ஒரு குரூப் ஃபாலோ பண்ணி இதை பண்ண போகிறேன் அதை பண்ண போகிறேன்னு சொன்னால் உங்களுக்கு தான் டைம் வேஸ்ட்டு. ஓகேங்களா? உங்களை மாதிரி இன்னொரு காம்படிட்டர் எங்கேயோ உட்காந்து படிச்சுட்டு தான் இருப்பார். இல்லை கண்டிப்பாக வந்து என்னென்ன ரிஃபார்ம்ஸ் இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி எல்லாமே நம்ம எல்லாம் லிஸ்ட் பண்ணி நம்ம எல்லாத்தையுமே அனுப்பிச்சி இருக்கோம். அண்ட் வந்து ஃபர்தராக உங்களுக்கு ஏதாச்சும் நமக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக வந்து உங்ககிட்ட நம்ம ஹெல்ப் கேட்போம், அந்த மாதிரி என்ன என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? அப்போ நீங்கள் உங்களோட சப்போர்ட் கொடுங்க. ஓகேங்களா? அது வரை நீங்கள் படிச்சுட்டு இருங்க, ரொம்ப டைம் அதில் வேஸ்ட் பண்ணாதீங்க. இதுதான் நான் சொல்லணும்னு நினச்சேன். அதுக்கப்புறம் உங்கள் நீங்கள் உங்களோட விருப்பம் தான். ஓகேங்களா? இன்னும் நம்ம அந்த மாதிரி குரூப்பில் ஃபார்ம் பண்ணிவிட்டு பேசிட்டு டைம் வேஸ்ட் பண்ண போகிறோன்னா அது உங்களோட விருப்பம். ஓகேங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஒரு நல்ல அப்டேட்டில் பார்ப்போம். Thank you. Keep preparing. All the best. Thank you.